Praise the Lord brothers and sisters. 2 ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 73 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசின் தகப்பன் யார்? யோவாகாஸ். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. யூதாவின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் யார்? அமத்சியா. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 3. இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசுடைய எத்தனாம் வருஷத்தில் அமத்சியா யூதாவில் ராஜாவானான்? 2ஆம் வருஷத்தில். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 4. அமத்சியா எத்தனை வயதில் ராஜாவானான்? 25 வயதில். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 1ஆம் மற்றும் 2ஆம் வசனங்கள். கேள்வி எண் 5. அமத்சியா டேஸிலே டேஸ் வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். எருசலேமிலே 29 வருஷம். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 6. அமத்சியாவின் தாயின் பெயர் என்ன? யொவதானாள். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 7. யொவதானாள் எந்த நகரத்தாள்? எருசலேம். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 8. அமத்சியா கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். சரியா தவறா என கூறுக. சரி. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 9. அமத்சியா டேஸை போலல்ல டேஸ் செய்தபடியெல்லாம் செய்தான்.
தாவீதைப் போலல்ல, யோவாஸ் செய்தபடியெல்லாம் செய்தான். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 10. மேடைகள் டேஸ் அகற்றப்படவில்லை. மேடைகள் மாத்திரம் அகற்றப்படவில்லை. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 11. ஜனங்கள் டேஸ் மேடைகளின் மேல் பலியிட்டு தூபங்காட்டி வந்தார்கள். ஜனங்கள் இன்னும் மேடைகளின் மேல் பலியிட்டு தூபங்காட்டி வந்தார்கள். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 12. யாருடைய கையிலே ராஜ்யபாரம் ஸ்திரப்பட்டது? அமத்சியாவின் கையிலே. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 13. தன் கையிலே ராஜ்யபாரம் ஸ்திரப்பட்ட போது அமத்சியா யாரை கொன்று போட்டான்? தன் தகப்பனை கொன்று போட்ட ஊழியக்காரரை, அதாவது தன் தகப்பனாகிய யோவாசை கொன்று போட்ட ஊழியக்காரரை. கேள்வி எண் 14. அவனவன் செய்த பாவத்தின் நிமித்தம் அவனவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று எதில் எழுதப்பட்டுள்ளது? மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 15. பிள்ளைகளின் நிமித்தம் டேஸ் கொலை செய்யப்படாமலும் பிதாக்களின் நிமித்தம் டேஸ் கொலை செய்யப்படாமலும் இருக்க வேண்டும். பிள்ளைகளின் நிமித்தம் பிதாக்கள், பிதாக்களின் நிமித்தம் பிள்ளைகள். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 16. கர்த்தர் கட்டளையிட்ட பிரகாரம் எவர்களை அமத்சியா கொலை செய்யாதிருந்தான்? தன் தகப்பனை கொலை செய்தவர்களின் பிள்ளைகளை. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 17. அமத்சியா டேஸிலே டேஸில் 10,000 பேரை மடங்கடித்தான். உப்பு பள்ளத்தாக்கிலே ஏதோமியரில். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 18. யுத்தஞ்செய்து சேலா பட்டணத்தை பிடித்தது யார்? அமத்சியா. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 19. சேலா என்ற பட்டணத்திற்கு அமத்சியா என்ன பெயரை தரித்தான்?
யொக்தியேல் என்ற பெயரை தரித்தான். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 20. யோவாகாசின் குமாரனாகிய யோவாசின் தாத்தா யார்? யெகூ. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 21. யோவாஸ் என்னும் இஸ்ரவேலின் ராஜாவிடத்தில் அமத்சியா யாரை அனுப்பினான்? ஸ்தானாபதிகளை. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 22. நம்முடைய டேஸ் பார்ப்போம் வா என்று யோவாசிடம் சொல்லும்படி அமத்சியா ஆள் அனுப்பினான். சாமர்த்தியத்தை பார்ப்போம் வா என்று. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 23. லீபனோனின் முட்செடி உவமையை யார் யாருக்கு சொல்லி அனுப்பியது? யோவாஸ் அமத்சியாவுக்கு. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 24. முட்செடியை மிதித்து போட்டது எது? லீபனோனிலுள்ள ஒரு காட்டு மிருகம். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 25. லீபனோனிலுள்ள டேஸ் ஆனது லீபனோனிலுள்ள டேஸை நோக்கி, நீ உன் மகளை என் மகனுக்கு மனைவியாக விவாகம் செய்து கொடு என்று சொல்லிற்று. முட்செடியானது கேதுரு மரத்தை நோக்கி. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்படுபவரா நீங்கள்? வேதாகம கேள்விகளை தெரிந்து கொள்ள நினைப்பவர்களா நீங்கள்? அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. லீபனோனிலுள்ள ஒரு காட்டு மிருகம் அந்த வழி போகையில் நடந்து அந்த முட்செடியை மிதித்து போட்டது. சரியா தவறா என கூறுக. தவறு. சரியான விடை அந்த வழி போகையில் ஓடி அந்த முட்செடியை மிதித்து போட்டது. 2 ராஜாக்கள் 14:9. கேள்வி எண் 27. யாருடைய இருதயம் கர்வம் கொண்டதாக யோவாஸ் கூறினான்? அமத்சியா. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 28. அமத்சியா யாரை முறியடித்ததினால் அவன் இருதயம் கர்வம் கொண்டது?
ஏதோமியரை முறியடித்ததினால். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 29. நீ பெருமை பாராட்டி கொண்டு உன் வீட்டிலே இரு யார் யாரிடம் கூறியது? யோவாஸ் ஆள் அனுப்பி அமத்சியாவிடம் சொல்லச் சொன்னான். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 9 மற்றும் 10 வசனங்கள். கேள்வி எண் 30. நீயும் உன்னோடே கூட டேஸும் விழும்படிக்கு டேஸ் தேடிக்கொள்வானேன் என்று யோவாஸ் அமத்சியாவுக்கு சொல்லி அனுப்பினான். உன்னோடே கூட யூதாவும் விழும்படிக்கு பொல்லாப்பை தேடிக் கொள்வானேன் என்று. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 31. அமத்சியா யாருடைய வார்த்தைக்கு செவி கொடாதே போனான்? யோவாஸ். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 9 முதல் 11 வசனங்கள் வரை. கேள்வி எண் 32. யோவாசும் அமத்சியாவும் தங்கள் சாமர்த்தியத்தை பார்த்த இடம் எது? அதாவது யுத்தம் பண்ணின இடம் எது? யூதாவிலுள்ள பெத்ஷிமேஸ். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 33. யூதா ஜனங்கள் இஸ்ரவேலருக்கு முன்பாக முறிந்து எங்கே ஓடிப்போனார்கள்? தங்கள் கூடாரங்களுக்கு. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 34. யூதாவின் ராஜாவை பிடித்து எருசலேமின் அலங்கத்தை இடித்த இஸ்ரவேலின் ராஜா யார்? யோவாஸ் அமத்சியாவை பிடித்தான். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 35. எருசலேமின் அலங்கத்தை எவ்வளவு நீளம் யோவாஸ் இடித்து போட்டான்? 400 முழ நீளம். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 36. யோவாஸ் எருசலேமின் அலங்கத்திலே டேஸ் வாசல் தொடங்கி டேஸ் வாசல் மட்டும் இடித்து போட்டான். எப்பிராயீம் வாசல் தொடங்கி மூலை வாசல் மட்டும். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 37. யோவாஸ் யூதாவிலே எவைகளையெல்லாம் கொள்ளையிட்டான்? கர்த்தருடைய ஆலயத்திலும் ராஜாவின் அரமனை பொக்கிஷங்களிலும் அகப்பட்ட பொன், வெள்ளி மற்றும் சகல பணிமுட்டுகளையும். 2 ராஜாக்கள் 14:14. கேள்வி எண் 38. கிரி இருப்பவர்களை பிடித்து கொண்டு போனது யார்?
யோவாஸ். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 39. யோவாஸ் அமத்சியாவோட யுத்தம் பண்ணி ஜெயித்த பின்பு எங்கே திரும்பி போனான்? சமாரியாவுக்கு. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 40. இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசை குறித்து இஸ்ரவேல் ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில் எவைகள் எழுதப்பட்டுள்ளது? யோவாஸ் செய்த மற்ற வர்த்தமானங்கள், அவன் வல்லமை, அவன் அமத்சியாவோடு யுத்தம் பண்ணின விதம். 2 ராஜாக்கள் 14:15. கேள்வி எண் 41. இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாஸ் எங்கே அடக்கம் பண்ணப்பட்டான்? சமாரியாவில் இஸ்ரவேலின் ராஜாக்கள் அண்டையில். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 42. இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசின் ஸ்தானத்தில் ராஜாவானது யார்? அவன் குமாரனாகிய யெரொபெயாம். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 43. யோவாகாசின் குமாரன் யோவாஸ் மரணமடைந்த பின் அமத்சியா எத்தனை வருஷம் உயிரோடு இருந்தான்? 15 வருஷம். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 44. அமத்சியாவின் மற்ற வர்த்தமானங்கள் எங்கே எழுதப்பட்டுள்ளது? யூதாவுடைய ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 45. டேஸிலே அமத்சியாவுக்கு விரோதமாக டேஸ் பண்ணினார்கள். எருசலேமிலே கட்டுப்பாடு பண்ணினார்கள். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 46. எருசலேமிலே தனக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணினபோது அமத்சியா எங்கே ஓடிப்போனான்? லாகீசுக்கு ஓடிப்போனான். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 47. அமத்சியா எங்கே மரித்தான்? லாகீசில் மரித்தான். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 48. அமத்சியாவை கொன்று போட்டது யார்? எருசலேமிலே அமத்சியாவுக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணினவர்கள். 2 ராஜாக்கள் 14:19. கேள்வி எண் 49. அமத்சியா கொல்லப்பட்டு எதின்மேல் வைத்து கொண்டு வரப்பட்டான்?
குதிரைகள் மேல். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 50. அமத்சியா எங்கே அடக்கம் பண்ணப்பட்டான்? தாவீதின் நகரத்திலே தன் பிதாக்கள் அண்டையில். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 51. தாவீதின் நகரம் எங்கே உள்ளது? எருசலேமில். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 52. அமத்சியாவின் ஸ்தானத்தில் ராஜாவானது யார்? அவன் குமாரனாகிய அசரியா. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 53. அசரியா எத்தனை வயதில் ராஜாவானான்? 16 வயதில். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 54. அசரியாவை ராஜாவாக்கியது யார்? யூதா ஜனங்கள். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 55. ஏலாதை கட்டி அதை திரும்ப யூதாவின் வசமாக்கி கொண்டவன் யார்? அசரியா. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 56. அமத்சியாவின் எத்தனாம் வருஷத்தில் யெரொபெயாம் ராஜாவானான்? 15ஆம் வருஷத்தில். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 57. யோவாசின் குமாரன் யெரொபெயாம் சமாரியாவில் எத்தனை வருஷம் அரசாண்டான்? 41 வருஷம். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 58. இஸ்ரவேலை பாவஞ்செய்ய பண்ணின யெரொபெயாம் என்பவன் யோவாசின் குமாரன், சரியா தவறா என கூறுக. தவறு. இஸ்ரவேலை பாவஞ்செய்ய பண்ணின யெரொபெயாம் நேபாத்தின் குமாரன். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 59. யோவாசின் குமாரன் யெரொபெயாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான், சரியா தவறா என கூறுக. தவறு. கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 60. யோவாசின் குமாரன் யெரொபெயாம் எவைகளை விட்டு விலகவில்லை?
நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை விட்டு. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 61. அமித்தாய் தீர்க்கதரிசியின் குமாரன் யார்? யோனா. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 62. அமித்தாய் தீர்க்கதரிசி எந்த ஊரான்? காத்தேப்பேர். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 63. இஸ்ரவேலின் எல்லைகளை திரும்ப சேர்த்து கொண்டது யார்? யோவாசின் குமாரனாகிய யெரொபெயாம். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 23 முதல் 25 வசனங்கள் வரை. கேள்வி எண் 64. யெரொபெயாம் டேஸின் எல்லை முதற்கொண்டு டேஸின் கடல் மட்டுமுள்ள எல்லைகளை திரும்ப சேர்த்து கொண்டான். ஆமாத்தின் எல்லை முதற்கொண்டு சமபூமியின் கடல் மட்டுமுள்ள. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 65. டேஸ் என்னும் தம்முடைய டேஸை கொண்டு கர்த்தர் சொல்லியிருந்த வார்த்தையின்படியே யெரொபெயாம் இஸ்ரவேலின் எல்லைகளை திரும்ப சேர்த்து கொண்டான். யோனா என்னும் தம்முடைய ஊழியக்காரனை கொண்டு. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 66. எது மிகவும் கொடிது என்று கர்த்தர் கண்டார்? இஸ்ரவேலின் உபத்திரவம். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 67. இஸ்ரவேலுக்கு டேஸ் செய்கிறவனும் இல்லை என்று கர்த்தர் பார்த்தார். ஒத்தாசை செய்கிறவனும் இல்லை என்று. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 68. அடைபட்டவனும் இல்லை விடுபட்டவனும் இல்லை என்று கண்டது யார்? கர்த்தர். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 69. யாருடைய கையால் கர்த்தர் இஸ்ரவேலை ரட்சித்தார்? யோவாசின் குமாரனாகிய யெரொபெயாமின் கையால். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 70. எதை வானத்தின் கீழிருந்து குலைத்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லவில்லை?
இஸ்ரவேலின் பேரை. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 71. யோவாசின் குமாரனாகிய யெரொபெயாம் டேஸையும் டேஸையும் திரும்ப சேர்த்து கொண்டான். தமஸ்குவையும் ஆமாத்தையும். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 72. டேஸுக்கு இருந்த தமஸ்குவையும் ஆமாத்தையும் டேஸுக்காக யெரொபெயாம் திரும்ப சேர்த்து கொண்டான். யூதாவுக்கு இருந்த தமஸ்குவையும் ஆமாத்தையும் இஸ்ரவேலுக்காக சேர்த்து கொண்டான். 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 73. யோவாசின் குமாரனாகிய யெரொபெயாமின் ஸ்தானத்தில் ராஜாவானது யார்? அவன் குமாரனாகிய சகரியா. 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனமிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த வேத பகுதியிலிருந்து கேள்வி பதில் போட சொல்கிறீங்களோ உங்களுக்காக அந்த பகுதியிலிருந்து கேள்வி பதில்கள் போடப்படும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.